தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் சிறு பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நிறைய இடங்களிலே சிறு பிள்ளைகளுக்கு குடும்பங்களிலும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். பொல்லாத மனிதர்களுடைய கண்களிலிருந்து சிறு பிள்ளைகள் காக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். தவறாய் அவர்களை நடத்துகிற கையவர்களிடம் இருந்து தேவன் அவர்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிப்போம். பள்ளிக்கூடங்களிலே சிறு பிள்ளைகளுக்கும் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். சமுதாயத்திலே அவர்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவர்களை தவறாய் பயன்படுத்துகிறவர்களை கர்த்தர் தண்டிக்கும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒருவேளை தவறாய் நடத்தப்படுகிற சிறுவர்கள் இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களை இன்றைக்கு அவர்களுடைய பயங்கள் எல்லாம் நீங்கி அவர்கள் தைரியமாய் தங்களுக்கு இழைக்கப்படுகிற அந்த தீமையை வெளியிலே கொண்டு வந்து சொல்லத்தக்கதான கிருபையை கர்த்தர் அவர்கள் மேல ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நாளிலும் சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு பாதுகாப்பை தாங்க. பொல்லாத மனிதர்கள், பொல்லாத கயவர்கள், அவர்களை தவறாய் யூஸ் பண்ணுகிற மனிதர்கள், இவர்களுடைய கரங்களிலிருந்து ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் தப்புவிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. எத்தனையோ சிறு பிள்ளைகளுக்கு தங்களுடைய சொந்த குடும்பத்திலையும் கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில இருக்கிறாங்கப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகள் தைரியமாய் வெளியில வந்து சொல்லத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை காக்கும்படிக்கு நீர் கூட இருங்கப்பா. அவர்களுக்குள்ள இருக்கிற பயங்கள் விலகட்டும் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பள்ளிக்கூடங்களிலே பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தாங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சமுதாயத்திலே பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தாங்க. எந்த இடத்துலலாம் பிள்ளைங்கள் இருக்கிறாங்களோப்பா, அந்த இடத்துலலாம் பொல்லாத மனிதர்களும் கையவர்களின் கண்களிலும் இருந்தும் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். தீங்கு இழைக்கப்படுகிற ஆண்டவரே சிறு பிள்ளைகள் இருப்பார்களானால் ஆண்டவரே அப்பா, இன்றைக்கு அவர்களை நீங்க தொட்டு ஆண்டவரே அவர்களை ஆற்றி தேற்றி பொல்லாத மனிதர்களிலிருந்து நீர் பாதுகாத்து ஆண்டவரே அவர்கள் தைரியமாய் தங்களுக்கு இழைக்கப்படுகிற தீமையை வந்து வெளியிலே சொல்லத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்யறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.